ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு சூப்பரான ஒரு கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு வந்து மீன் குழம்பு சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். அதுக்கு கருணைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கட் பண்ணிக்குவோம் சின்ன சின்னதாக. இந்த மாதிரி எல்லா கருணைக்கிழங்கையும் கட் பண்ணிக்கிறேன். பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ புளி ஊற வச்சுக்குவோம். இந்த அளவுக்கு பழைய புளியாக இருந்தால் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இதை எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுக்குவோம். இந்த குழம்பு மண் சட்டியில் வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சூடாயிடுச்சு சட்டி. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றுனா நல்லாயிருக்கும். சோம்பு கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா 4 நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா செவந்து வர வர வதங்கட்டும். கருணைக்கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவாங்க. மசியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு சைட் டிஷ் என்ன வேணால் கூட்டு பொரியல் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். துவையல் நல்லாயிருக்கும். இல்லைன்னா முட்டை ஆம்லெட். எதுவுமே செய்ய முடியும்னா ஒரு அப்பளம் பொரித்து சாப்பிட்டாவே போதும், சூப்பராக இருக்கும் இதுக்கு காம்பினேஷன். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. குழம்பு பொடி சேர்த்துக்கிறேன். 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். இந்த எண்ணெயிலே நல்லா கிண்டிடுவோம்.
லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குவோம். இப்போ கருணைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். கருணைக்கிழங்கு குழம்பு செய்கிறது பெரிய வேலையாக தெரியும், ஆனால் வேக வச்சுட்டா டக்குன்னு செஞ்சிடலாம். இது 2 நாள் கூட நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. புளி ஊற்றிக்கிறேன். புளிக்குழம்பு பழைய புளியில் வச்சா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கிறேன். மூடி வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதித்து வத்தட்டும். கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேட்சிங்காக இன்றைக்கி நான் வந்து சவுச்சோ கூட்டு தான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.